இந்த ஒரே ஒரு மாவு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு எதுவுமே தேவைப்படாது. அது எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு இந்த மாவை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கூட அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் இதை சாப்பிடலாம். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு அரைக்கிறதுக்காக நான் அரை கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு தண்ணியில் கழுவி கொஞ்சம் தண்ணி போனதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு பாகமாக பிரித்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்துங்கிறதுனால வறுப்பட்டது தெரியாது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு வருங்க. அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய பாகம் லைட்டாக ப்ரௌனாக மாறி வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வாசமும் கூட வரும். மிச்சம் இருக்கக்கூடிய பாதியவும் நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சமாக நான் வறுத்து வச்சுருந்த பொரி அரிசியும் அதுக்குள்ளே இருக்குது, அதையும் சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா செய்வேன். ஆனால் இந்த தடவை இப்படி செய்யும்போது ஒரு மூணு மாதத்துக்கு எனக்கு சரியாக இருக்கும். உளுந்து எல்லாத்தையுமே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொன்னி அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இந்த இடத்துல ரேசன் அரிசி கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம பச்சரிசி சேர்க்க வேண்டாம். இப்போ அரிசியும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி பொரி அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். இது கூடவே எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கிட்டேன். இந்த இடத்துல பாதாம் நீங்கள் எவ்வளவு சேர்த்தாலும் அது உங்களுடைய இஷ்டம்தான். இப்போது மிதமான ஹீட்டில் வச்சு பாதாம் பருப்பையும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காயும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போது ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடியதில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்கணும். சூடாக கொடுத்து அரைக்க வேண்டாம். வீட்டில் அரைக்கிறதா இருந்தாலும் அதுதான் பக்குவம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு ஜாரில் போட்டு இதை அனுப்பிட்டேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் அரைக்கும் போது கொஞ்சமாக கொரகொரப்பு இருக்கும். ஆனால் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டோம்னா நமக்கு என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்த மாவு வந்து பக்குவம் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா மில்லில் அரைச்சதுக்கப்புறம் சூடு அதிகமாக இருக்கும். சூடு ஆறுற வரைக்கும் இந்த மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு களி கிண்டிக்கலாம். அதே நேரத்தில் உளுந்தங்கஞ்சி கூட கிண்டிக்கலாம். உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது. இப்போ வந்து நம்ம செய்ய போகிறது லட்டு மாதிரி பிடிக்க போகிறேன். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்டாலும் சரி, காலை சாப்பாட்லேயும் ஈவினிங் சாப்பாட்டுக்கும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு உருண்டை வரைக்கும் வரும். இதில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு வெல்லம், அது கூடவே பாதி மூடி தேங்காவும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நிறைய ஊற்றிட வேண்டாம். தெளித்து விட்டு தெளித்து விட்டு தான் நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதே போல் உளுந்தங்களியை வந்து நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும். ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்ற வரைக்கும் உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி செஞ்சுக்கலாம். இந்த மாவு வந்து கண்டிப்பாக கெட்டு போகாது. ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். நல்லா சுட சுட இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து உருண்டை பிடிச்சி வச்சு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்து சாப்பிடுங்க. டீ கூட இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.